நிசா.
ஆ, இதோ வரேன் வரேன்.
நிசா, நிசா, டைம் ஆச்சு வா. எவ்வளோ நேரம் தான் கூப்பிடுறது? டைம் ஆயிட்டு இருக்குல்ல.
சாரி சாரி, இதோ இந்த எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா வா.
இந்தாங்க, நான் அப்பவே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
என் பொண்டாட்டி எதுலேயுமே கரெக்டாக இருப்பா.
டைமுக்கு சாப்பிட்ருங்க. டைம் கிடைக்கும்போது கால் பண்ணுங்க. பார்த்து பத்திரமா போங்க. ஓகே பாய், பத்திரமா போங்க.
ஆமா, உன் புருஷன் எப்போ வேலைக்கு போனாரு?
ஆ, ஹாஃப் அன் அவர் ஆச்சு.
ஓ அப்படியா? அப்புறம் உன் புருஷனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சா?
எங்க கிடைச்சிச்சு? எதுலையுமே ப்ரொமோஷன் இல்ல. நைட்டு வாராரு, தூங்குறாரு, அப்புறம் எங்க ப்ரொமோஷன் கிடைக்க?
அதுக்கு பதிலாக தான் நான் இருக்கேன்ல.
நீங்க இருப்பீங்க. இப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு எத்தனை வாட்டி நாம இருக்கிறது?
ஆ, அதுக்காக உன் புருஷன்ட்ட சொல்லிட்டா வர முடியும்?
எதுவா இருந்தாலும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்றதே ஒரு சுகம்தான்.
போங்க. இருக்கு இருக்கும். எனக்கு கூட எப்போ என்ன ஆகுமோன்னு பயந்துட்டே இருக்கேன்.
நீ ஏன் செல்லக்குட்டி பயப்படுற? நான் இருக்கும்போது நீ பயப்படவே கூடாது. அப்புறம் நேற்று நைட்டு எதுவும் நடந்துச்சா?
ஒண்ணுமே நடக்கல. வழக்கம் போல போதையில வந்தாரு, கூப்பற படுத்து தூங்கிட்டாரு. நான் எப்பவும் போல தலகாணிய கட்டி புடிச்சு தூங்கிட்டேன்.
விடு, உன் புருஷனுக்கு தூக்கம், உனக்கு ஏக்கம். அவன் அதுலயாவது நிம்மதியா தூங்கட்டும்.
சும்மா இருங்க. அவர் நிம்மதியா நிரந்தரமா தூங்குனா சரிதான்.
அடி பாவி, உன் புருஷனை கொல்ல சொல்றியா?
உங்களுக்காக நான் அதையும் செய்வேன்.
ம், என் செல்லக்குட்டி. அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? எப்போ ஆரம்பிக்கிறது?
நீங்க வருவீங்கன்னு உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ நாள் அடக்கிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? வாங்க சீக்கிரம் போலாம், வாங்க சீக்கிரம் போலாம். இப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுக்கா பெட்ரூம் வந்தோம் நாம?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கட்டிலு ரொம்ப பெருசாக இருக்கு.
கட்டில் பெருசா இருந்து என்ன பிரயோஜனம்? ம்ஹும்.
இடம் காலியாக இருந்துச்சுன்னா விவசாயம் பண்ணணும், இல்லைன்னா தரிசு நிலம் ஆயிரும்.
விவசாயம் பண்ணா மட்டும் பத்தாது, அது நல்லா விளையணும். அதுக்கு நல்லா உரம் போடணும்.
உரத்தை நான் போடுறேன், இனிமே இந்த நிலம் தரிசே ஆகாது. ஆ, ஏய் யாருடி?
தெரியலையே.
உன் புருஷனா இருக்கும் பாருடி.
ஐயோ, சாயந்தரம் தான் வருவாரு. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ,
யார் நீங்க?
டூலெட் போர்டு வெளியே போட்டுருந்துச்சு மேடம். வீடு காலியாக இருக்கா?
அதெல்லாம் இல்ல.
அப்புறம் வெளியே டூலெட் போர்டு போட்டிருக்கு.
அந்த ஹவுஸ் ஓனர் போர்டை எடுக்காம விட்டுட்டாரு. அதனால நீங்க வந்திருக்கீங்க.
ஓ அப்படியா? வீட்டில் வேறு யார் மேடம் இருக்கிறது?
அதெல்லாம் நீங்க எதுக்கு கேக்குறீங்க? தேவையில்லாதெல்லாம் கேட்காதீங்க.
வீடு வேறு எங்கே இருக்குது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க எங்கேயாச்சும் பாத்துக்கங்க.
என்னடி, யாரு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்பா,
டூலெட் போர்டு வெளியே போட்டிருந்துச்சு, அதான் ஒருத்தன் வீடு கேட்டு வந்தான்.
ஓ அப்படியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். நல்ல மூடுல இருக்கும்போது எவனாவது குறுக்க வந்துறான்.
சரி விடுங்க விடுங்க, வாங்க, நேரம் ஆகுது, திரும்பி ஆரம்பிக்கலாம்.
ஏ இப்ப யாரு?
சோ தெரியலையே.
ஏண்டி ரொமான்ஸே பண்ண முடியாதா?
ஐயோ, அட சும்மா இருங்க, பார்த்துட்டு வரேன்.
ஓ தலைவலிடா கடவுளே. வெளியே தான் நிம்மதி இல்லாம இங்கே வந்தா இங்கே அதுக்கு மேல இருக்கு. நல்ல மூடுல வந்தேன், எல்லாம் அப்செட்டு.
அச்சோ, யாருங்க நீங்க?
மேடம், ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, அதான் மேடம் கொண்டு வந்திருக்கேன்.
நான் அப்படிலாம் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
மேடம், இந்த அட்ரஸ் தான் சொன்னீங்க நீங்கள்.
நான் தான் ஆர்டர் பண்ணலன்னு சொல்றேன்ல. சும்மா சும்மா தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க.
அப்படியா மேடம்? Sorry madam. அப்போ நான் தான் மாறி வந்துட்டேன். வீட்டில் வேறு யார் இருக்கா மேடம்?
வீட்ல யார் இருந்தா உனக்கு என்ன வந்துச்சு? முதல்ல வெளியே போங்க, வெளியே போங்க ஃபர்ஸ்ட்.
Sorry madam.
இப்போ யாரு வந்தா?
யாரோ பக்கத்து வீட்ல ஃபுட் ஆர்டர் பண்ணாங்களாம். அதை நம்ம நினைச்சு இங்க வந்துட்டாரு. திருப்பி அனுப்பிச்சிட்டேன்.
ஏண்டி எப்பதான் நம்ம ரொமான்ஸ் பண்றது? இப்படியே இருந்தா எல்லாம் படுத்துறோம்.
அதெல்லாம் நான் படுக்க விடுவேனா? நீங்க வாங்க மாமா, நம்ம பண்ணலாம். வாங்க.
ஏய் யாருடி?
ஐயோ, எனக்கு என்ன தெரியும்?
ஐயோ, இப்ப நான் வந்து பாக்குறேன்டி.
நீங்க இங்கே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னடி புருஷன் இல்லாத நேரம் பஜனையா?
இல்லைங்க, பாத்ரூம்ல தண்ணி வரல, அதான் பைப் ரிப்பேர் பார்க்க வந்திருக்காரு.
யாரோட பைப்ப?
Bathroom pipe.
ஓஹோ, இவன் தான் பாத்ரூம் ரிப்பேர் பார்க்க வந்தவனா? பார்த்தா பாத்ரூம் கழுவுற மாதிரி இருக்கான். ஏண்டி, உங்கள் ரெண்டு பேருக்கு உள்ள கள்ள தொடர்பு எனக்கு தெரியாது நினச்சியா? ரொம்ப நாளாக உன்னை கண்காணிச்சேன்டி. உன் மேலே எனக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் ரெண்டு பேர்த்த செக் பண்ண அனுப்புனேன். டூலைட் போட பார்த்து வந்தான்ல, ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்குன்னு சொல்லி வந்தான்ல, அவங்க ரெண்டு பேருமே ஏழு. இப்போ நான் செக் பண்ணிட்டேன், வசமாக மாட்டிக்கிட்டடி. டேய் இருடா இருடா வரேன்டா. டேய் பிரா,
ஐயோ
இப்போ கழுத்தில் கட்டுறா கட்டுறாங்கிறல்ல,
வேணாங்க.
ஐயோ, நானா?
ஐயோ என்னங்க, வேணாங்க.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு.
எங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகாம இருந்துச்சு? கட்டுறா தாலியா?
வேணாம் வேணாம்,
டேய் உனக்கு இதான்டா தண்டனை, கட்டுறா தாலியா? புறா கட்டுறா தாலியா?
ஐயோ வேணாங்க, வேண்டாங்க, வேணாங்க,
ஏய் நீ திரும்புடி, கட்டுறா தாலியா? நீ தாலியே கட்டல, போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி உன்னை என்கவுண்டரில் போட சொல்லி பார்த்துக்கோ.
கட்டிடுங்க.
இன்ஸ்பெக்டர் என் ஃப்ரெண்டு தான்டா. கட்டுறா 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 தாலியா, கெட்டுறா தாலியா, கட்டுறா கட்டுறா.
வேணாங்க, வேணாங்க, வேணாங்க.
ம் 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 ம்.
ஏய் இங்க பாருடா, இனிமே இவ தான் உனக்கு பொண்டாட்டி, இவன் தான் உனக்கு புருஷன். உன் பொண்டாட்டிக்கு நீ துரோகம் பண்ணிட்ட, நீ இவளுக்கும் துரோகம் பண்ணிடாத. ஒழுங்கா வச்சு பார்த்துக்கோ. கிளம்பு.
நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ அப்பா சாமி வேணாம்டா, பண்றது நல்லா பண்ணிட்டீங்க, போங்க போங்க, கிளம்பு கிளம்பு, போ போ. என்னதான் இந்த நாட்டில் இந்த கள்ள தொடர்பு குறையவே குறையாது போல. இவனை மாதிரி ஆளுகளெல்லாம் இப்படிதான் பண்ணணும். என்ன என் வாழ்க்கை போச்சு. பரவாயில்ல, எங்கள் ஆத்தா பொண்ணு கஞ்சி ஊற்றிக்கிட்டு விவசாயத்தை பார்த்துக்கிட வேண்டியதான்.